வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கட்டுரை போட்டி விண்ணப்பங்கள் வரவேற்பு. திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் ஆசிரியர் போற்று விழா மற்றும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கட்டுரை போட்டி சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் விரைவில் பொன்விழா ஆண்டை கொண்டாடவிருக்கும் திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் சார்பாக 26ஆம் ஆண்டு ஆசிரியர் போற்று விழா மற்றும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு கட்டுரை போட்டி ஒன்றை அறிவித்துள்ளனர். இன்றைய சமூக சூழலில் பெண்களின் நிலை என்ற தலைப்பில் A4 தலைப்பில் 30 வரிகளுக்கு மிகாமல் 7 பக்கத்திற்குள் தமிழில் தெளிவான எழுத்தில் எழுதி அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை வருகின்ற 2026 பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள் தபாலில் ஆசிரியர் போற்று விழா கட்டுரை போட்டி திருவொற்றியூர் சமூக சேவை சங்கம் எண் 32A பூந்தோட்டம் தெரு திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ நிலையம் அருகில் திருவொற்றியூர் சென்னை 600019 என்ற முகவரிக்கு அனுப்பலாம். இமெயில் மூலம் அனுப்ப விரும்பும் விண்ணப்பதாரர்கள் socialservicesocietytvt1978@gmail.com என்ற மெயிலுக்கு 2026 பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். கட்டுரை போட்டி விதிமுறைகள் மாற்றம் பிற எதுவானாலும் சங்க முடிவே இறுதியானது. மேலும் போட்டியில் முதல் 6 இடங்கள் பெறும் கட்டுரைகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 5000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 4000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 3000 மற்றும் நான்காவது பரிசாக 3 பேருக்கு தலா 2000 ரூபாய் வழங்க உள்ளனர். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி திருவொற்றியூர் கவி பாரதி வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் ஆசிரியர் போற்று விழா மற்றும் உலக மகளிர் தின விழா நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்கப்படும். மேலும் விரிவான விவரங்களுக்கு 9600163700 மற்றும் 9444259099 என்ற செல்போன் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இத்தகவலை சங்கத்தின் நிறுவனர் கோட்டீஸ்வரன், சங்கத் தலைவர் ஆர். கோவிந்தராஜன், செயலாளர் ஏ. அருண்குமார், பொருளாளர் என். விக்ரமராஜ் மற்றும் அறங்காவலர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர்.